அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் பயிற்சியாளர் ராஜு அருளானந்தம், தென்காசி மாவட்டத்திலிருந்து. நம்மகிட்ட வந்த ஒரு ஜாதகருடைய கேள்வி என்னென்னா, திருமணம் எப்போது அப்படின்னு கேட்குறாரு. இவருடைய ஜென்ம லக்னம் தனு லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. இன்றைக்கி வயது லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ALP லக்னமாது இந்த ஜாதகருக்கு மீன லக்னம், ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் இயங்கிக்கிட்டு இருக்கு. லக்னாதிபதி குரு பகவான் 4ஆம் பாவகத்தில் அமர்ந்திருக்கிறார். நட்சத்திராதிபதி ரேவதி நட்சத்திரம் புதன் பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போ லக்னாதிபதி 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஜாதகர் சுகமாக இருக்கு. குருவின் பார்வையாக அவருடைய ஜாதகத்தில் 8ஆம் இடத்தையும் 10ஆம் பாவகத்தையும் 12ஆம் பாவகத்தை பார்ப்பதனால் ஜாதகர் சுகமாக இருந்து கொண்டு, 8ங்கிறது மறைவு ஸ்தானம் அல்லது மறைமுகமான அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் பாவகம் அப்படிங்கிறது தொழில் சம்பந்தமான விஷயங்கள், செயலை குறிக்கக்கூடியது. 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரையும் வெளிநாடு இருக்கலாம். ஸோ ஜாதகர் சுகத்துக்காக என்ன பண்ணுவார், வெளிநாடு வெளியூரில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அந்த சுகமே அவருடைய வேலைக்கு தடையாக இருக்குமானா கண்டிப்பாக தடையாக இருக்கும். அதை 7ஆம் பார்வையாக வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய இந்த புதன் பகவான் 4க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் வழங்கக்கூடிய புதன் பகவானை பார்வை செய்வது, அவர் 7ஆம் அதிபதியாக வர்றதுனால இந்த ஜாதகருக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் அம்மா அல்லது திருமணம் இந்த ரெண்டு விஷயத்திலையும் ஒரு சில அழுத்தங்களை சந்திக்க தான் செய்வார். ஏன்னா 10ஆம் அதிபதியாக குரு பகவான் இந்த 7ஆம் பார்வையாக புதனை பார்ப்பது இந்த ஜாதகத்தில் வந்து வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் அம்மாவால் ஒரு அழுத்தத்தையும் சந்தித்து திருமண வாழ்க்கை போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் தொடர்பு கொள்வது இந்த ஜாதகருக்கு 5-7 தொடர்பு அப்படிங்கிறது விரும்பிய திருமணத்தை வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இந்த ஜாதகருக்கு D9 வந்து 10ஆம் இடத்தில் செல்வதால் நிகழ்காலத்திலேயே இந்த ஜாதகருக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படும். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் வளமுடன். நன்றி.